வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை, காரடையான் நோன்பு, பஞ்சமி திதி. மாதத்தின் முதல் நாள் காரடையான் நோன்பும் பஞ்சமி திதியும் கூடி வரும் நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாளாக வருது. பல வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க வழிபாடு எப்படி செய்யணுங்கிறதையும் தாந்திரிக பரிகாரம் என்னங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி இரண்டு நிமிடத்திற்கு பிறகே பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. காலையில நீங்க வழிபட வேண்டிய நேரம் ஏழு மணி இரண்டு நிமிடத்தில் இருந்து எட்டு மணி பத்து நிமிடம் வரைக்கும். அதன் பின் மதியம் குருஹோரை நேரமான இரவு ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும். அதன் பின் மாலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள், அதன் பின் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள், அதன் பின் பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல தேங்காயில தீபம் ஏத்துங்க. இல்ல அப்படின்னா ஐந்து அகல் விளக்குகள்ல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வைங்க. வாராகி தேவிக்கு வைக்க வேண்டிய முக்கியமான பிரசாதம், அதாவது காரடையான் நோன்பு, வியாழக்கிழமை, பங்குனி மாதம், அரிசி மாவால் செய்த ஏதேனும் ஒரு பொருளை கண்டிப்பா பிரசாதமா வைக்கணுங்க. அது என்னவானாலும் இருக்கலாம், கொழுக்கட்டையா இருக்கலாம், பிடிமாவா இருக்கலாம், மாவிளக்கா இருக்கலாம். அரிசி மாவுல உங்களுக்கு என்ன செய்ய தெரியுமோ, இல்ல உங்களுக்கு அரிசி மாவுல அடை செய்ய தெரியும், காராமணி சேர்த்து போட்டு அடை செய்ய தெரியும்னா அந்த அடையும் பிரசாதமாக வைக்கலாம். இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு பாத்தீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பா மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். ஏன்னா காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது, யமனிடமிருந்து தனது கணவனின் உயிரை மீட்ட சத்தியவான் சாவித்திரி. அந்த நாள் தான் இந்த காரடையான் நோன்பு பஞ்சமி திதியில அமைஞ்சிருக்கு. அதனால தவறாம இந்த பிரசாதம் வைங்க. எப்பவும் போல கண்டிப்பா பானக பிரசாதம் வைக்கணும். சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காயும் கிராம்பும் சேர்த்து மாலையாக்கி அதை வாராகி தேவி கழுத்துல போட்டு உங்க பிரச்சனை என்ன தீரணுமோ அதை நினைச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால உங்க பிரச்சனை தீரும். இன்றைய தினத்துல ஒரு மூன்று சுமங்கலி பெண்களுக்காவது மஞ்சள் கயிறு, வளையல், குங்குமம், பூ, ரவிக்கை துணி இதெல்லாம் உங்க வீட்டுல கூப்பிட்டு வச்சு பிரசாதம் கொடுத்து இந்த பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு கொடுங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். இந்த பஞ்சமி திதியில நீங்க சொல்ல வேண்டிய வாராகி தேவியின் மந்திரம் வாராகி தேவியின் பன்னிரு திருநாமங்கள். பன்னிரு திருநாமங்களை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. மல்லிகை மலரால வாராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யுங்க.
இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.